உடலில் மறுபடியும் சாமி வரணுமா? வந்த சாமி வரலைங்க, பேசலைங்க. ஒரு தடவை வந்துச்சு சாமி, பரிபூரணமாக நின்றுச்சு, உணர்ந்தேன், அந்த தெய்வத்தை போல ஆடுனேன் பாடுனேன் அருள்வாக்கு சொன்னேன். ஆனால் அந்த சாமி மறுபடியும் வரலை. அந்த சாமியை மறுபடியும் வர வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு சில நண்பர்களுக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல என் மேலே வந்த சாமி எந்த காலகட்டத்தில் மறுபடியும் வராது? என் மேலே வந்த சாமி எப்போ வராது, திரும்ப வராது? என் மேலே வந்த சாமின்னா என்னை வரணும்ல, என்கிட்ட வரணும்ல, என்கிட்ட பேசணும்ல. எல்லையில் அந்தந்த அந்தந்த தேவையான நேரங்கள்ல அந்த சாமி பரிபூரணமாக வந்து நிற்கணும்ல, மக்களை காக்க வரணும்ல, மக்களுக்கு நல்லது கெட்டதை சொல்ல வரணும்ல, மக்களுக்கு அருள்வாக்கு சொல்ல வரணும்ல. அப்படி ஏன் வரலை? அந்த சாமி ஒரு தடவை வந்துச்சே, மறுபடியும் வரலை, என்ன காரணம்? பல நூறு காரணங்கள் இருக்கும். என் மேலே சாமி வரல. முதல்ல சாமியை பற்றி பேசுவோம், அடுத்து முதல்ல மனுஷனை பற்றி சாமியாடியை பற்றி பேசுவோம், அடுத்து தெய்வத்தை பற்றி பேசுவோமே. முதல்ல சாமியாடியை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, என் மேலே சாமி வந்துச்சு, என் மேலே சாமி வந்துச்சுன்னா அடுத்து என் மேலே சாமியே வரலை அப்படின்னா, இந்த வாகனம், இந்த தேகம் நான் சரியா இருக்கனா? தெய்வத்துக்கு நான் சரியா இருக்கனா? உண்மையும் நீதியும் நேர்மையுமா இருக்கனா? தூய்மையான பக்தியோட இருக்கனா? அசுத்தங்களுக்கு, சுகபோக ஆசைகளுக்கு, போதைகளுக்கு அடிபணியாம அந்த தெய்வத்துக்கு உண்மையா ஒரு தூய்மையான தேகமா இருக்கணான்னு பார்க்கணும். அப்படியெல்லாம் இல்லைங்க. நான் என்கிட்ட சுத்தம் இல்லை, என்கிட்ட கட்டுப்பாடு இல்லை, என்கிட்ட சுய ஒழுக்கங்கள் இல்லை, என்கிட்ட மா மரியாதைகள் இல்லை, என்கிட்ட சத்தியமான வழி இல்லை அப்படின்னா அந்த சாமி வராது, வராது. ஏன் வராது? எதுக்கு வராது? இந்த தெய்வம் எப்படி சொல்றது, என்னைய தொட்ட சாமி எனக்குள்ள வந்துச்சு, எனக்குள்ள நின்றுச்சு அப்படின்னா எனக்கு ஒரு சக்தியை கொடுக்கும், அந்த ஒரு யுக்தியை கொடுக்கும். அப்ப எனக்குள்ள இருக்கிற எதிர்மறை சக்திகளை விளக்கி கொடுக்கும். அந்த சாமி என்கிட்ட இது போன்று சரியான நிலையில நான் இல்லை அப்படின்னா என்னைய முடிஞ்ச அளவு பாதுகாக்க முயற்சி பண்ணும். அதனால விட்டுட்டு போயிடாது, முடிஞ்ச அளவு பாதுகாக்க முயற்சி பண்ணும். ஆனா அதை மீறி மீறி நான் என்னுடைய சுகபோக ஆசைகளுக்காக நான் என்னை பத்தியே நான் சிந்திச்சேன் அப்படின்னா அந்த சாமி சற்று விலகி நிற்கும். சரிங்க, இது ஒண்ணு. தனி மனித சுய ஒழுக்க கட்டுப்பாடு இல்லாம நான் இல்லை அப்படின்னா அந்த சாமி மறுபடியும் வராது. வேற, எனக்கும் அந்த சாமிக்கும் இடையில இருக்க தொடர்பு, நெருக்கம், மறிப்பு இருந்துச்சு, கட்டு இருந்துச்சு. எல்லாத்துக்கெல்லாம் அப்படி ஆயிராது. இப்போ நான் இருக்கேன்னா என் மேலே வர்ற சாமியை கட்டணும் மறிக்கணும் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் எளிதும் கிடையாது, யாராலும் அதை செய்யவும் முடியாது.
என்னுடைய தெய்வத்தோட சக்தியை முழுமையா அறிஞ்சு என்னுடைய தெய்வம் பார்வையை அதனுடைய தெய்வத்தை வசத்தை திருப்பி ஒரு சில மாந்திரிக தாந்திரிகளால் மட்டுமே அந்த செயலை செய்ய முடியுமே தவிர நூற்றுக்கு ஒரு ஆள், ஆயிரத்துக்கு ஒரு ஆள், லட்சத்துக்கு பத்தாள், அப்படித்தான் அவங்களுக்கு தான் இது போன்ற அந்த தெய்வத்தை அவங்களுக்கு இடையில இருக்க மதிப்பு ஏற்படுத்த முடியுமே தவிர எல்லாருக்கும்லாம் அப்படி ஏற்படுத்த முடியாது. சரி, இது ரெண்டு. இது இல்லாம அந்த சாமியை நான் இருக்கேன் அப்படின்னா நான் சரியா அந்த சாமியை மதிக்கலை, அந்த சாமியை வணங்கலை, அந்த சாமியை நினைக்கலை, அந்த சாமிக்கு அந்த சாமி நான் என் மேலே சாமி இருக்குங்கிறத சாமியாடியவே நான் மறந்து சாதாரணமாக நான் இருந்தேன் அப்படின்னா அந்த சாமி என்னைய என்கிட்ட பேச. அப்போ இது எல்லாமே அந்த சாமியாடி தேகம் நம்ம சரி பண்ண நம்ம பக்கம் இருக்கிற குறைபாடுகள் இது எல்லாமே சரியா இருக்குங்க. இது எல்லாத்துலேயுமே நான் சரியா இருக்கேன், எனக்கு எந்த ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கேன், நல்லா பயபக்தியாக இருக்கேன், எந்த போதைகளுக்கு சுக போக ஆசைகளுக்கு எது நான் அடிபணியலை, நல்லா ஒழுக்கமாக நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மக்களுக்கு அவங்க மேலே வந்த சாமி மறுபடியும் வரலை. ஏன் வரலை? அவங்களுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த தெய்வம் அந்த எல்லையில இருக்கா, பேசுதா, அந்த தெய்வத்தோட நிலை என்ன, அந்த தெய்வத்திற்கு தேவை, அந்த தெய்வத்தோட அனைத்து தேவைகளும் நிறைவேற்றப்படுகிறதா, அந்த தெய்வம் வலுவோட சக்தியோட அந்த எல்லையில இருக்கா அப்படிங்கிறத நாம பார்க்கணும். இப்போ என் மேல வந்த சாமி மறுபடியும் என்கிட்ட வரலை அப்படின்னா அதற்குரிய சந்தர்ப்பம் உருவாச்சா? சாமி எப்போ வரும்? என் மேல இருக்க சாமி எப்போ வரும் அப்படின்னா, என் கண்ணு முன்னாடி ஒரு ஆபத்தான விஷயங்கள், ஒரு ஒரு பெரிய ஒரு தவறான விஷயங்கள், ஒரு தவறான செயல்கள், தீய செயல்கள் நடக்குது அப்படின்னா அப்போ என் மேலே சாமி வரும். சாமியை நான் உணர முடியும். அப்போ அதுலேருந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கிறதுக்கு என்னுடைய என்னுடைய ஈடுபாடு அதில் இருக்கும். ஏன்னா என் மேலே இருக்க சாமி இருக்கிறதுனால நான் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு அதுலேருந்து மக்களை பாதுகாப்பேன். கண்ணில் நேருக்கு நேராக தவறு நடக்கும்போது அதை பார்த்துட்டு சகிச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன். அப்படின்னா எனக்குள்ளே இருக்க தெய்வம் சகிச்சு நிற்காது. சரிங்க, இது ஒன்று. இது இல்லாமல் அந்த சாமி என் மேலே மறுபடியும் வரணும், வேற எப்போ வரும் அப்படின்னா சாமி அழைப்பு, களரி விழா, தெய்வம் குலதெய்வ எல்லையில் அந்த சாமியை வணங்கும் போது அந்த தெய்வத்துக்கு தேவையான பூச புனஸ்காரம் கொடுக்கும்போது அந்த தெய்வத்தை நம்மளால் உணர முடியும். களரி விழால சாமியை பரிபூரணமாக அழைச்சா சாமி வரும். அப்போ அந்த களரி விழா நடக்கவே இல்லை, விழா நடக்கவே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல சாமி சாமி வர்றதுக்கு உண்டான அந்த ஒரு நிகழ்வுகள் அது எதுவுமே அந்த இடத்துல ஏற்படாது. அப்போ இது எல்லாமே சரியா இருக்குங்க. சாமி களரி விழா நடக்குது, ஆனால் அந்த சாமி என்கிட்ட மறுபடியும் வரலையே, களரி விழா எல்லா சாமியும் வருது, என் மேலே அந்த சாமி வரலை அப்படிங்கிற பெருமக்கள் அந்த சாமி அவங்கள விட்டு விலகுமா? அவங்கள விட்டுட்டு வேற வா வேற வாகனத்தை தொடுமா? என் மேலே வந்த சாமி இன்னொருத்தவங்க கூட வந்திருக்கேங்க, அவங்க ஆடுறாங்களே, அதே சாமியை சொல்லி பேரை சொல்லி இன்னொருத்தர் ஆடுறாரே, அப்போ என் மேலே அந்த சாமி வரலையா, அப்போ அவர் மேலே வந்துருச்சா அப்படின்னு ஒரு சில மக்கள் கேள்வியை முன் வைக்கலாம். அதாவது என் மேலே வந்த சாமி உண்மையாக வந்துச்சு அப்படின்னா என்னைய தவிர வேற யாரையும் தொடாது. வேற ஒருத்தவங்க மேலே அந்த சாமி உண்மையாக வந்துச்சுன்னா அவங்கள விட்டு என்கிட்ட வராது. சாமி ஒன்றும் கில்லு கீரை இல்லைங்க, கில்லு கீரை இல்லை. அதாவது நமக்கு ஆசை, நமக்கு ஒரு சில சொல் புத்தி சுய புத்தி இல்லாமல் ஒரு சில சொல் புத்தியை கேட்டு, ஏப்பா இந்த சாமி நீதாப்பா ஆடனா உன் மேலதாப்பா வருது அப்படின்னு நம்மளா நமக்குள்ள ஆசைகளை உருவாக்கி அந்த சாமி நான் தான் வருது ஆடுறேன் அப்படின்ட்டு போயிடுவோம், ஆடிட்டு போயிடுவோம். ஆனால் அந்த இடத்துல உண்மையா அந்த சாமி வர்ற அந்த சாமியாடி அந்த இடத்துல அந்த இடத்துல நிராகரிக்கப்படுவார். அதாவது என்ன நடக்கும் அப்படின்னா, என் மேலே வந்த சாமி மறுபடியும் வராமல் வேற ஒருத்தவங்க பொய்யா ஆடிட்டாங்க, போலியா ஆடிட்டாங்க அப்படின்னா அந்த சாமிக்கு கிடைக்க வேண்டிய மரி மரியாதைகள் அந்த இடத்துல கிடைக்காம போயிடும். அந்த சாமியால் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அந்த இடத்துல நடக்காம போயிடும். அந்த சாமியால் கிடைக்கிற அருள் வாக்குகள் அந்த இடத்துல கிடைக்காம போயிடும். அந்த சாமியோட பார்வை கிடைக்காம அந்த மக்கள் எல்லாமே அந்த இடத்துல பாதிப்புக்கு உள்ளாவாங்க. அதனாலதான் தெய்வத்தை பரிபூரணமா உண்மையான தெய்வத்தை அந்த இடத்துல வர வைக்க அனைத்து முயற்சிகளும் ஈடு எடு ஈடுபடுவாங்க, எடுப்பாங்க. சரி, இந்த பட்சத்துல சாமி வந்த சாமிங்க உண்மையா தாங்க என் மேல வந்துச்சு, ஆனா இருந்தாலும் மறுபடியும் அந்த சாமி வரலைங்கிற பட்சத்துல அதை உடைக்கணும். மறுப்பு கண்டிப்பாக இருந்தால் மட்டுமே அந்த சாமி வராது. என் மேல சாமி உண்மையா வருது, நீதியா இருக்கேன், நேர்மையா இருக்கேன், அதனால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, எனக்கு எதிராக இருக்கிறவங்க, என்னால் பாதிக்கப்பட்டவங்க, நான் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, என்னுடைய சக்தியை என்னுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாதவங்க எனக்கு எதிராக செயல்பட்டுட்டாங்க, இது போன்று செய்வினைகள், பில்லி சூனியம், ஏவல், இது மாதிரி தவறான வழியில போய் என் சாமியை கட்டிட்டாங்க, மறுப்பு போட்டுட்டாங்க, அந்த சாமி என்னால் உணர முடியலைங்கிறது எல்லாருக்கும் பொருந்தாது. லட்சத்துல ஒன்று ரெண்டு மூணுக்கு தான் பொருந்தும். அவங்கள மாதிரியான மக்களுக்கு அவர்கள் அந்த கட்டை எப்படி உடைக்க முடியும்? அந்த சாமியாடிக்கும் அந்த சாமிக்கு இருக்கிற தொடர்பை எப்படி நெருக்கமாக்க முடியும் அப்படின்னா, அவங்க மேல இருக்கிற சாமியே வழியை சொல்லும், உடைச்செறிஞ்சு விட்டுரும். அப்ப என் மேல வந்த சாமி மறுபடியும் என் மேல வரணும் அப்படின்னா நான் சரியா இருந்தாலே போதும், வேற எதுவும் செய்ய வேண்டியது தேவையில்லை. நான் இந்த வாழ்க்கையில சாதாரண வாழ்க்கையை அழகா உண்மையான வழியில, நீதியான வழியில, நேர்மையான வழியில, யாருக்கும் எந்த ஒரு பழி பாவ செயல்கள் செய்யாம தன்னால முடிஞ்ச உதவியை செஞ்சு ஆசைப்படாம அதிகாரத்தினாலும் ஆணவங்களாலும் நாம ஆதிக்கம் செலுத்தாம அன்பால பந்தத்தால பாசத்தால எல்லாத்தையும் நேசிச்சு எல்லா உயிர்களையும் நேசிச்சு தெய்வத்தை பரிபூரணமா நினைச்சு வந்தாலும் வரலாட்டினாலும் உன்னைய நான் கும்பிட்டா போதும், உன்னைய நான் கண்ணழகு பார்த்தா போதும்னு நிக்கிற சனங்கள் இருக்காங்கல்ல, அந்த சனம், அந்த மக்கள் அவங்க கிட்ட அவங்களே தடுத்தாலும் அந்த சாமி வராம இருக்காது. அப்ப என் மேல வந்த சாமி மறுபடியும் என்கிட்ட வரணும் அப்படின்னா நான் என்ன நான் என்ன செய்யணும்? ஒரே ஒரு விஷயம்தான், நீதியா இருங்க, நீதியா இருங்க. சாமி வரலன்னு ஓடா பல இடங்களுக்கு ஓடாதீங்க, செய்யக்கூடாத விஷயங்களை செய்யாதீங்க. வருது வரல அது தெய்வத்தோட செயலப்பா, அது நான் நிர்ணயிக்கிறது இல்லையே, என் மேல வர்ற சாமி நிர்ணயிக்கிறதே. நான் போய் என் சாமியை வா நீ என்கிட்ட வந்தே ஆகணும்னு நான் வந்து கட்டாயப்படுத்த முடியாது, என் சாமியை நிர்பந்திக்க முடியாதுல்ல. தெய்வமா நினைச்சு என்னைய பார்த்தாதானே என் மேல அந்த சாமி வந்து வரும், தொடும், ரத்தமும் சதையுமா கலந்து நிற்கும், மக்களுக்கு அருள்வாக்கு சொல்லும். அப்படி அந்த சாமி எப்ப நினைக்குதோ அப்ப என்கிட்ட வரட்டும், தொடட்டும், பரிபூரணம் மட்டும். அது வரைக்கும் அந்த சாமிக்கு நான் தொண்டு செஞ்சுட்டு போறேன். சாமி வந்துதான் நான் ஆடிதான் எல்லாமே இந்த எல்லையில நான் காட்டணுமா சொல்லணுமா? இல்லையே, தேவையில்லையே. சாமியை நினைச்சாலே போதும், சாமியை வணங்கினாலே போதும், அந்த சாமியோட அனுகிரகம் அருளாசி கிடைச்சாலே போதும், அந்த சாமியோட பெயரை நாவல உச்சரிச்சாலே போதும், அந்த தெய்வத்துக்காக பரிபூரணமா என்னால முடிஞ்ச திருப்பணியை செஞ்சாலே போதும், எனக்கு சாமி வர வேணாம் ஐயா, சாமி நல்லா இருந்தா போதும், அந்த சாமி வந்த மக்களை எல்லாத்தையும் காத்து நின்னா போதும் அப்படின்னு இருக்கிற மக்கள் இருக்காங்கல்ல சனங்க, அவங்க மேலதான் சாமி அவங்க தடுத்தாலும் அவங்கள வந்து கட்டி அணைக்கும். கவலைப்படாதீங்க, உண்மையான மக்கள் சாமி வரல கட கவலையே விடாதீங்க, நேர காலம் வரும். அதாவது தெய்வம் எந்த நேரத்துல வரணுமோ அந்த நேரத்துல தாங்க வரணும், அப்பதான் வரணும். அனுதினமும் எனக்குள்ளேயே வரணும் போகணும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு அந்த தெய்வ சக்திக்கு மதிப்பு இல்லாம போயிடும். கண்டிப்பா வரும், வர வேண்டிய நேரத்துல கண்டிப்பா வரும். நாம சரியா இருந்தா யாராலையும் தடுக்க முடியாது. காட்டாறு வெள்ளம் கூட தடுக்க முடியாது, இடி மின்னல் புயல் ஏழு மலை கடல் எதுவும் தடுக்க முடியாது. பரிபூரணமா நறக்க வந்து நிற்கும். நான் ஒரு சில நேரங்கள்ல சூழ்நிலையின் காரணமாக நான் வழி தவறி சரியான ஒரு செயல்களில் ஈடுபட முடியாம தெய்வத்துக்கு நேர்மையா நான் இல்லாம இருந்தாலும் சூழ்நிலை தான் காரணமா இருந்துச்சு அப்படின்னா அதை கூட தெய்வம் புரிஞ்சு மன்னிச்சு என்னை பரிபூரணமா ஏத்துக்கிறோம். என் மேல வரும், என்னைய தொடும். அதனால சாமியாடி வரும் மக்க சாமி வரணுமா? இப்ப நான் சொன்னதுதான். இருந்து பாருங்களேன், ஒரு வருஷம் இருந்து பாருங்க, ரெண்டு வருஷம் இருந்து பாருங்க, மூணு வருஷம், பத்து வருஷம் கூட இருந்து பாருங்க. சாமி அப்பயே வரலன்னா கவலைப்படாதீங்க. உங்க மனசாட்சிக்கு நான் நேர்மையா இருக்கேன், உண்மையா இருக்கேன், அந்த தெய்வத்துக்கு அழகா என்னால முடிஞ்ச திருப்பணியை செய்யறேன், நாளும் நினைக்கிறேன், வணங்குறேன், பெருசா மலை போல நம்புறேன், அது போதுங்க. அதுக்கப்புறம் நடக்கிறது அந்த சாமி எல்லா மக்களுக்கும் படம் போட்டு காட்டும். அந்த இடத்துல கதாநாயகனா நீங்க இருப்பீங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.